பேரன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷனில் சிறப்பான முறையில் அருமையான சூடான சுவையான சுண்டல் ரெடி. இன்றைக்கி வியாழக்கிழமை சுண்டல் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. சுண்டல் தானம் பண்ணலாம். இன்றைக்கி நம்முடைய இன்பம் உணவகத்தில் கூட சுடுசோறும் உலக புகழ்பெற்ற சுண்டைக்கடலை புளிக்குழம்பும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப அழகாக சூடாக பாருங்கள், எவ்வளோ சூடாக ஆவி வருதுன்னு பாருங்கள். ஒரு சுண்டல் அப்படியே வாழை இலையில வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த பட்டை வத்தல் வந்துருச்சு. அது மேலே ஒரு வத்தல், ஒரு கட்டஞ்சாயா. தினந்தோறும் இது ஒரு காலை உணவாக எடுத்துக்கங்க, ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி. இன்றைய வியாழக்கிழமை சுண்டல் ரொம்ப சிறப்பு. டேஸ்ட் பார்க்கலாமா? சுமல்லே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த வாழை இலையோடு அந்த வாடை, அந்த குளிருக்கு, அந்த மழைக்கு அந்த சுண்டல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அதிக புரதச்சத்து மிகுந்த உணவு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியத்துடன். பசித்தோருக்கு உணவளிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.